தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாஜக மூத்த தலைவர் H Raja இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தனது சமூக வலைதள பக்கத்தில் பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்துக்களை பதிவிட்டதாக முன்னாள் அமைச்சர் அந்தியூர் செல்வராஜ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஈரோடு போலீசில் புகார் அளித்தனர். H Raja மீது பெண்களுக்கு எதிராக ஆபாசமாக பேசுதல், பொது அமைதியை சீர்குலைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஈரோடு கோர்ட் விசாரித்து வந்த இந்த வழக்கு சென்னை எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு கோர்ட்டுக்கு மாற்றப்பட்டது. வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னை ஹைகோர்ட்டில் H Raja மனு தாக்கல் செய்திருந்தார். வழக்கை விசாரித்த ஹைகோர்ட் நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் விசாரணையை முறைப்படி எதிர்கொள்ள அறிவுறுத்தி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். ஹைகோர்ட் உத்தரவை எதிர்த்து H Raja supreme கோர்ட்டில் அப்பீல் செய்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் ஹிருஷிகேஷ் ராய் மற்றும் பிரசாந்த் குமார் மிஸ்ரா அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது H Raja தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ராஜா தெரிவித்த கருத்துகள் எந்த விதத்திலும் பெண்களை அவமானப்படுத்தவில்லை என்றார். அவரது பதிவு கலவரத்தை தூண்டுவதாகவும் இல்லை என கூறிய போது குறுக்கிட்ட நீதிபதிகள் நன்கு படித்த ஒருவர் இதுபோல் பதிவிடலாமா என கேட்டனர். அரசியல்வாதிகள் பொறுப்போடும் முன்னெச்சரிக்கையோடும் செயல்பட வேண்டும், இதுபோன்று பேசுபவர்கள் நிராகரிக்கப்பட வேண்டும் என கூறி H Raja தொடர்ந்த வழக்கை நீதிபதிகள் தள்ளுபடி செய்தனர். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பால் வழக்கு விசாரணையை H Raja எதிர்கொள்வது உறுதியாகியுள்ளது.